கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். ஆமென். ஏசாயா இறைவாக்கினர் வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் கொடுத்த வார்த்தை தான் இந்த வாக்குறுதி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் ஏறெடுக்கும் எல்லா விண்ணப்பங்களுக்கும் கடவுள் எப்பொழுது பதில் கொடுப்பார் என்று அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறோம். சில நேரங்களில் சில பதில்கள் உடனடியாக வரும், நம்முடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாய் நிறைவேறும். சில நேரங்களில் அது தாமதமாகலாம். அந்த நேரத்திலெல்லாம் நமக்கு தேவை நம்பிக்கையும் விசுவாசமும், அந்த விசுவாசத்திலே உறுதியும் தான். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் சில நன்மைகளை நமக்கு தாமதப்படுத்துகிறார் என்றால் நிச்சயமாகவே அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த தாமதத்திற்கான காரணம் என்னவா இருக்கும் என்றால், கடவுள் தாமதிக்கிற ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை பண்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். கடவுள் ஏதோ ஒரு பெரிய ஆசீரை நாம் பெறுவதற்காக நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட பல நாட்கள் காத்திருந்து ஒரு நல்ல பதிலுக்காக, நல்ல விடுதலைக்காக, நல்ல ஒரு அற்புதத்திற்காக காத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், நான் உங்களுக்கு இன்று பதிலளிப்பேன். ஆகவே எந்த காரணத்திற்காக, எந்த விண்ணப்பங்களுக்காக நீங்கள் கடவுளிடம் மன்றாடி வந்தீர்களோ அந்த மன்றாட்டு இன்று நிறைவேறிவிட்டது என்று சொல்லி நீங்கள் அதற்காக நன்றி சொல்ல தொடங்குங்கள். இன்றைய அற்புதத்தை காண்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கொடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கு நிச்சயமாகவே கடவுள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பதிலளிக்க தொடங்கிவிட்டீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தையின்படியாகவே எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் தகப்பன் பதில் அளித்து அவர்களை சாட்சியாக எடுத்து நிறுத்த வேண்டும் என்று உமது திரு பாதங்களில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய எல்லா வேண்டுதல்களுக்கும் கடவுள் பதிலளிக்க தொடங்கிவிட்டார் என்று நாம் நம்புவோம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். எல்லாவற்றையும் கடவுள் பார்த்துக் கொள்வார். ஆமேன். God bless you.